எல்லாவற்றையும் மாற்றுவார். எத்தனையோ இடத்துல ஓடி போனேன், எவ்வளவோ இடத்துல விடுதலைக்காய் சிறையிருப்பு மாறும்னு கடந்து போனேன், விடுதலை கடந்து வரவே இல்லை. சிலுவையின் அடிவாரத்துல போகிற பொழுது, அந்த சிலுவை நாதரை நோக்கி பார்த்து கெஞ்சுகிற பொழுது சிங்காரமாய் மாற்றினார். இன்னைக்கு சாம்பலின் அனுபவத்தில் இருக்கிறீங்களா? வாழ்க்கை முடிஞ்சு போயிருன்னு நினைக்கிறீங்களா? கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறீங்களா? எனக்கு ஒண்ணுமே முடியல, எந்த இடத்துல போனாலும் எந்த இடத்துல தெய்வம் இருக்குன்னு தெரியல, அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறீங்களா? உங்களுக்கு சொல்லுகிற பிதாவானவர் இயேசுவை இந்த பூமிக்கு அனுப்பினதே துயரப்படுறவர்களை சீர்படுத்தவும் சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை கொடுக்கும்படியா. இன்றைக்கு இந்த வசனத்தை கேட்கிற நீங்க நான் சொல்லுகிற ஜெபத்தோடு என்னோடு இணைந்து, இயேசுவே என் இருதயத்துல வாங்க, நான் இந்த சாம்பலின் அனுபவத்துல வாழ்க்கை முடிகிற அனுபவத்தில் இருக்கிற என் வாழ்க்கையை சிங்காரமாய் மாற்றுங்கன்னு கேளுங்க. ஏசாயா 61:3 இருக்கிற அந்த வல்லமை உங்களை தொடு.